நல்ல முன்னேற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டமாக அமைகின்றது. கடுமையான உழைப்பு ஒருபுறம் இருந்தாலும் கூட எனது அருமை ரிஷபராசி நேயர்களே, அதையெல்லாம் தாண்டி அந்த உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை பெற்று உங்களுடைய தொழிலை ஒரு நிலைபெறச் செய்கின்ற காலகட்டம் அற்புதமான அமைப்பில் இருக்கும். கௌரவம் மேலோங்கக்கூடியது மாதிரியான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகின்றது. சகல அமைப்புகளிலும் தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த அமைப்புகளில் நல்ல மேன்மை இந்த வக்ர பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபராசி நேயர்களுக்கு உண்டு. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவுதனில் நாம் என்ன பற்றி பேச இருக்கின்றோம் என்றால் சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி பேச இருக்கின்றோம். சனிப்பெயர்ச்சி அதுக்குள்ளவா வந்துருச்சு அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு வேண்டாம். சனிப்பெயர்ச்சி அதுக்குள்ளே வரலைங்க. எப்போவுமே ஒரு இந்த சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது இரண்டரை ஆண்டிலிருந்து மூன்று ஆண்டுக்கு உள்ளாக ஒரு முறை பெயர்ச்சி ஆவார், ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு. தற்பொழுது கும்ப ராசியிலேயே நிலை பெற்றிருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதி அப்படின்னு சொல்லக்கூடிய பார்ப்பதற்கு பின்னோக்கி செல்வது மாதிரியான ஒரு தோற்றமுடைய ஒரு பெயர்வு, தற்காலிக பெயர்வு இது, சரிங்களா? ஆனால் அவர் கும்ப ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று மகர ராசிக்குள்ளாக செல்ல மாட்டார், கும்ப ராசிக்குள்ளாகவே தான் நிலை கொள்வார். அதனால் அதை பற்றின கவலை வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வக்ரம்ங்கிறது உண்மையிலேயே வான்மண்டலத்தில் கிரகங்கள் பின்னோக்கியெல்லாம் நகராது. சில சூழ்நிலையின் அடிப்படையில் அந்த கிரகங்கள் ஒப்புமை மாற்றத்தின் அடிப்படையில் பார்வை தோற்றம் அவ்வாறு இருக்கும். அது உண்மை கிடையாது, மாயை. ஆனாலும் அது சில பலன்களை உருவாக்குவதாக ஜோதிட சாஸ்திரம் கூறுகின்றது. அதை தான் வக்ர நிலை. வக்ரம் என்றால் இயல்புக்கு மாறான, பின்னோக்கின்னு அர்த்தம் கிடையாது, இயல்புக்கு மாறான நகர்வு அப்படிங்கிறது அர்த்தம்ங்க. எப்போவுமே அந்த கடிகார திசையில், கடிகார முள்ளின் திசையில் சுழன்று கொண்டிருப்பது இயல்பு என்றால் அதற்கு மாறானது அதற்கு எதிர் திசையில் சுழல்வது, அதனால் அதனை வக்ரம் என்று கூறுவார்கள். ஆக இந்த வக்ர பெயர்ச்சி சனி பகவான் கும்ப வீட்டிற்குள்ளாகவே அடைகின்றார். இந்த வக்ரம் எப்பொழுது துவங்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி இப்போ கும்ப வீட்டில் இருக்காருங்க. சூரியனுக்கு சூரியன் இருக்கார் இல்லைங்களா, அந்த வீட்டிலிருந்து ஐந்தாவது வீடு, அது தொட்டு ஒன்பதாவது வீடு வரை, சூரியனுக்கு ஐந்து முதல் ஒன்பது வரை குஜாதி ஐவர்கள்னு சொல்லக்கூடிய குருவானாலும் சரி, சனியானாலும் சரி, புதனானா இவங்க செவ்வாயானாலும் சரி, எந்த ஒரு கிரகங்களும் அந்த ஐந்திலிருந்து ஒன்பதுக்குள்ளாக செல்லுகின்ற பொழுது வக்ர நிலையை பெறுவார்கள். இதில் வந்து புதனும் சுக்கிரனும் முக்கூட்டு கிரகங்கள்ங்கிறதுனால அவங்க வக்ரம் பெற மாட்டார்கள் அந்த ஐந்து டு ஒன்பதுக்கு இடையில, ஏன்னா அவங்களால போகவே முடியாது. அந்த விதத்தில் சனி, குரு, செவ்வாய் இந்த கிரகங்கள் அந்த சூரியனிடமிருந்து ஐந்திலிருந்து ஒன்பது வரை செல்லுகின்ற பொழுது வக்ரம் பெறுவார்கள். அந்த அமைப்பின் அடிப்படையில் இப்பொழுது வருகின்ற ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் வக்ர நிலை ஆரம்பித்து அவர் நவம்பர் மாதம் பதி ஐந்தாம் தேதி வரை கிட்டத்தட்ட நான்கரை மாத காலகட்டம் வக்ர நிலையில் கும்ப ராசிக்குள்ளாக நிலை பெற இருக்கின்றார். இது ஒரு பொதுவான கோச்சார பலன், சரிங்களா? இதனுடைய பலம் ஒரு பத்து சதமானம் அவ்வளவுதான், சரிங்களா? அதற்கு மேலாக இதற்கு பலம் கிடையாது. ஆனால் உங்கள் சுய ஜாதக தசாபுக்தியின் ஒத்துதான் இந்த பலன்கள் போகுங்க. உங்கள் ஜாதகத்தில் கும்ப ராசியில் என்ன கிரகங்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்தும் இந்த பலன்கள் கொஞ்சம் வீரியமடையும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த கோச்சாரத்தில் ஏற்படுகின்ற இந்த சனி பகவானின் வக்ர பெயர்வு அடுத்த நாலரை மாத காலகட்டங்களுக்கு உங்களுக்கு என்ன இடங்களில் ஏற்றங்களை வழங்கும், என்ன இடங்களில் கவனம் தேவை என்பதனை சற்று விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். ரிஷபராசி நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அற்புதமான ரிஷபராசி அன்பர்களே, கிருத்திகை நட்சத்திரத்தினுடைய இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதம், ரோகிணி முழு நட்சத்திரம், மிருகசீரத்தினுடைய முதல் இரண்டு பாதம், இந்த நட்சத்திர பாதங்களில் பிறந்த அனைவருமே ரிஷப ராசிக்குள்ளாக வருவீர்கள். இயல்பில் நல்லவர்கள், ஆடம்பர மனம் கொண்டவர்கள், நகைச்சுவை உணர்வு மிக்கவர்கள், மிகவும் எப்படி சொல்றதுங்க, தன்னை நேர்த்தியாக வைத்து கொள்ள வேண்டும் என நினைப்பவர்கள், மகிழ்ச்சிகரமான ஆட்கள் இந்த ரிஷப ராசியில் பிறப்பெடுத்தவர்கள். எண்ணங்கள் மிக பலமானவர்களும் இவர்கள்தான். சில நிலைகளில் கடுமையான குழப்பங்களை அடைபவர்களும் இவர்கள்தான். இந்த ரெண்டு இயல்புமே இவங்க கிட்ட இருக்கும். சரி, இப்படிப்பட்ட ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த வக்கிர குரு பகவானினுடைய பெயர்வு பொது அடிப்படையில் எப்படி அமையும்? இது ஒரு பத்து சதமானம் இப்போ நான் சொல்ல போகிறது, சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக உங்கள் ஜாதகத்துக்கு அவர் எப்படி அமைவார்னு ஜாதகத்தை வச்சு பொருத்தி பார்க்கறது சொல்கிறேன். இப்போ பொது அடிப்படையில் இந்த பத்து சதமானம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். அனைத்து ரிஷபராசி நேயர்களுக்கும் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானம் தனிலே கர்ம காரகன் தற்பொழுது வக்ரம் பெறுகின்ற நிலை பெறுகின்றார். இது உத்தியோகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தும். அதாவது ஒன்று, நீங்கள் வேலை மாற்றம் பெறலாம். அங்கிருந்து ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, மாறணும்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க, அந்த மாற்றங்களை ஏற்படுத்தலாம். அல்லது புதிய வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தலாம். வேலையே இல்லாமல் இருந்தவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கலாம். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஒரு சிலருக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டமாக அமைகின்றது. கடுமையான உழைப்பு ஒருபுறம் இருந்தாலும் கூட எனது அருமை ரிஷபராசி நேயர்களே, அதையெல்லாம் தாண்டி அந்த உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை பெற்று உங்களுடைய தொழிலை ஒரு நிலைபெறச் செய்கின்ற காலகட்டம்.
அற்புதமான அமைப்பில் இருக்கும். கௌரவம் மேலோங்கக்கூடியது மாதிரியான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகின்றது. சகல அமைப்புகளிலும் தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த அமைப்புகளில் நல்ல மேன்மை இந்த வக்ர பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபராசி நேயர்களுக்கு உண்டு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதே போல் இந்த காலகட்டம் படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் டல் அடிக்கும். படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் டல் அடிக்கக்கூடிய காலகட்டம். ஆக பிள்ளைங்க படிப்புல கொஞ்சம் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகளை வழங்கும் நண்பர்களே இயல்புல. ஆக உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. இந்த உணவு பழக்க வழக்கங்களை முறைப்படுத்தி வச்சுக்கிடணும். ஏன்னா இப்போ வரப்போகிறது வேற மழைக்காலம். மழை காலகட்டத்தில் தான் இந்த இந்த பெயர்வு ஆகிறதுங்க. ஆக இந்த மழை காலகட்டத்துக்கு இந்த சீசனுக்கு ஆகாத உணவு பழக்க வழக்கங்களை எடுத்துக்கிட்டு உடல்நிலையில் தொந்தரவு ஏற்படுத்திக்காதீங்க, சரிங்களா? சனியே ஒரு குளிர்ந்த கிரகம். இந்த கோல்டு இது சம்மந்தமான சில தொந்தரவுகளெல்லாம் இவர் ஏற்படுத்துவார், வயிறு தொந்தரவெல்லாம் ஏற்படுத்துவார் அப்படி, சரிங்களா? அதை கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடணும். உடல் நிலையில் கவனம் தேவை. இக்காலகட்டம் தாயாரோடு கருத்து முரண்பாடுகளை ஒரு சிலருக்கு வழங்கும், சமயத்தில் கணவன் மனைவி கிடையிலையும் வழங்கும், சரிங்களா? ஆக இந்த காலகட்டத்தில் உறவுகளை பகைக்காமை வேண்டும், அவங்கள பகைச்சிக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுல நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும், சரிங்களா? ஆக இந்த வக்கர சனியின் பெயர்வு இந்த மூன்று இடங்களில் மட்டும்தான் உங்களுக்கு இம்பேக்ட் பண்ணும். ஒன்று வேலை, தொழில், வியாபாரம்னு உங்களுடைய ஜீவன அமைப்புகளில் ஒரு சேஞ்சஸை கொடுக்கும், அல்லது ஒரு ப்ரெஷரை கொடுக்கும், அல்லது ஒரு சிலருக்கு உயரங்களை கொடுக்கும். அது யாருக்கு கொடுக்குங்கிறது உங்கள் ஜாதகத்தை வச்சு கண்டுபிடிக்கிறது பின்னாடி சொல்கிறேன். ஆனால் ஒரு உங்களுடைய தொழில், வேலை, உத்தியோகத்தில் ஒரு சேஞ்சஸை கொடுக்க போகுது. ரெண்டாவது உடல்நிலையில் மந்தம், படிப்பில் மந்தத்தை கொடுக்க போகின்றது. உறவுகளில் குறிப்பாக தாயார் மற்றும் வாழ்க்கை துணையோடு சில கருத்து முரண்பாடுகளை தரப்போகின்றது, சரிங்களா? ஆக இந்த இடங்கள்ல மட்டும்தான் உங்களுக்கு சலனத்தை இந்த காலகட்டம் வழங்கும். அப்போ இதில் கொஞ்சம் நிதானிச்சு இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது ரிஷபராசி அன்பர்களுக்கு. பொதுவான ராசி பலன் கோச்சாரம் பத்து சதவீதத்தின் அடிப்படையில், சரிங்களா? இப்போ இது ஒரு பார்ட் அப்படி வைங்க. உங்களுக்குன்னு ஒரு சுய ஜாதகம் இருக்கு பாருங்க, அதன் அடிப்படையில் இப்போ நம்ம சொன்ன பல இடங்கள்ல நகர்வு வரும்னு சொல்லிட்டோம். அது நன்மையாக வருமா அல்லது தீமையாக வருமா அப்படிங்கிறத இப்போ உங்கள் சுய ஜாதகத்தை வச்சு கண்டுபிடிச்சிக்கிடலாம். உங்கள் சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ராசி கட்டத்தை கையில் எடுங்க. தசாபுக்தி என்ன வேணாலும் போகட்டும். கும்ப வீடு இருக்குது பாருங்கள், நீங்கள் என்ன லக்னத்தில் வேணாலும் பிறந்துக்கிட்டு இருந்துருங்க. உங்களுடைய ஜாதகத்தில் அந்த கும்பம்ங்கிற வீடு இருக்குது பாருங்கள், அந்த வீட்டில் வக்கிரம் பெற்ற சனி இருக்கின்றார், அல்லது வக்ரம் பெற்ற குரு இருக்கின்றார், அல்லது வக்ரம் பெற்ற சுக்கிரன் இருக்கின்றார், அல்லது வக்ரம் பெற்ற புதன் இருக்கின்றார். அதாவது குருவோ சுக்கிரனோ புதனோ சனியோ நால்வரில் யாரேனும் ஒருவரோ ஒன்றுக்கு மேற்பட்டவரோ இருக்கின்றார் என்றால் உறுதியாக நன்மை உண்டு. எப்பொழுதுங்க? அந்த கிரகம் வக்ரமா இருக்கணும். சுக்கிரன் இருக்காருங்க, வக்ரமா இருக்கார். இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் பொருளாதார ரீதியாக உயர்வீங்க. உத்தியோகம் நல்ல பொருளாதாரத்தை உங்களுக்கு வழங்கும், நல்ல வருமானத்தை வழங்கும். குரு இருக்கார் வக்ரம் பெற்று, புதிதாக வேலையே கிடைக்கும், வேலையில் நல்ல குரோத் ஆவீங்க, ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும். இப்போ குருவும் இருக்கிறாரு, சுக்கிரனும் இருக்கார், ஆனால் யாருமே வக்ரமா இல்லை, எந்த மாற்றமும் இருக்காது, எந்த மாற்றமுமே இருக்காது நண்பர்களே, எப்பொழுதும் போல நகர்ந்து கொண்டிருக்கும், அவ்வளவுதான். ஆக இப்போ பாருங்க, நான் சொன்ன குருவோ சுக்கிரனோ புதனோ சனியோ அங்கு இருக்க வேண்டும், அவர்கள் வக்ரம் பெற்றிருக்க வேண்டும். அப்படி பெற்றிருக்கின்றார்கள் என்றால் தொழில் சார்ந்து நல்ல மாற்றம் உண்டு, அந்த மாற்றம் ஏற்றத்தை வழங்கும். இப்ப சொன்ன பாருங்க, படிப்பில் மந்தம் பெறுவார்கள், ஆரோக்கியத்தில் மந்தம் பெறுவார்கள்னு சொன்ன பாருங்க. பொதுவா அது பெரிதாக மந்தம் பெற மாட்டீர்கள், நன்றாகவே இருக்கும். இது முப்பது சதமானம் உறுதியாக பலிக்கும். கும்ப வீட்டில் உங்களுக்கு என்ன கிரகம் இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து, சரிங்களா? சரி, இதே கும்ப வீட்டில் செவ்வாய் இருக்கின்றார், அல்லது சனி இவங்க சூரியன் இருக்கின்றார், அல்லது ராகு கேதுக்கள் இருக்கின்றார்கள் என்றால் இந்த காலகட்டம் உத்தியோகத்தில் வேலை இருக்குங்க, ஆனால் மிக கடுமையான அழுத்தங்களை வழங்கும், மன அழுத்தங்களை வழங்கும். எப்படா வேலையை விட்டு ஓடலாம்ங்கிற அளவுக்கு தொந்தரவு பண்ணும். அதுவும் குறிப்பாக அங்கு இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ரம் பெற்று இருந்தால் உடல்நல ரீதியாக தொந்தரவுகளையும் அதிகப்படுத்துவார், வேலையில் மிக கடுமையான மன அழுத்தத்தை வழங்குவார். இது பத்து இல்லைங்க, முப்பது சதமானம் உறுதியாக நடக்கும். ஒருவேளை உங்க சுய ஜாதகப்படியும் இப்போ ஆறு எட்டு பன்னிரெண்டு சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் போகுதுன்னா வேலையை விட்டு வீட்டில் உட்காந்துருவீங்க. இதான் ப்ரெடிக்ஷன், சரிங்களா? அப்போ தசாபுக்தியும் வலுவிழக்குமானால் பிரச்சனை பெரிதாகும் அப்படிங்கிறத பார்த்துக்கிடணும். இவங்களுக்கு தான் ஹெல்த்தில் தொந்தரவுகள் அதிகரிக்குங்கிறத பார்த்துக்கிடணும். இவங்களுக்கு தான் உறவுகளில் பிரச்சனை அதிகரிக்குங்கிறத பார்த்துக்கிடணும். ஏன்னா ராகு கேதுக்கள் எப்பவுமே வக்ரமாக இருப்பாங்க. செவ்வாயும் வக்ரம் பெற்றிருந்தாங்கன்னா கடுமையான தொந்தரவு. சூரியன் எப்படி இருந்தாலும் அவர் மேலே இப்போ வக்ர சனி போகும்போது இயல்பாகவே உறவுகளையும் தொழிலையும் அது தொந்தரவு செய்யும். உங்களுடைய பேருக்கு சின்னதாக பங்கம் விளைவிக்கும், பார்த்து இருக்கணும், சரிங்களா? இப்போ செவ்வாய் வக்ரம் பெறல, எந்த மாற்றமும் இருக்காது. ராகு கேதுல இருக்காங்க, கடுமையான தொந்தரவு. சூரியன் இருக்கார், கடுமையான தொந்தரவு. ஆக அன்பு நண்பர்களே, இந்த நான்கு கிரகங்களில் யாரேனும் ஒருவர் கும்ப வீட்டில் உங்களுக்கு இருக்கின்றார்கள் என்றால், அதில் குறிப்பாய் செவ்வாய் இருந்தால் வக்ரம் பெற்றிருக்கின்றார் என்றால் தொழில் உத்தியோக அமைப்புகளில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருந்துக்கிடுங்க. இது பத்து சதமானம் இல்லை, முப்பது சதமானம் உறுதியாக நடக்கும்.
அதனால் பார்த்து இருந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஆக அன்பு நண்பர்களே, இப்படி தாங்க கோச்சார பலன்கள் உங்களுக்கு இருக்கு. ஒருவேளை கெடுதல்களை செய்கின்ற அமைப்பில் இருக்கின்ற பட்சத்தில் உத்தியோகம் தொழிலில் ஏற்றுக்கிட்டு நகர்றதும், ப்ரெஷரை ஏற்றுக்கிட்டு நகர்றதும், பிறரை எதிர்த்து பேசாமல், உயரதிகாரிகளை எதிர்த்து பேசாமல் இருந்துக்கிறதும் தலை சிறந்த பரிகாரம். உடல்நிலையில கவனம் செலுத்தி உணவு பழக்க வழக்கத்தை சரிபடுத்துறது தலை சிறந்த பரிகாரம். சரிங்களா? அதனை அடுத்ததாக இறைவன் கால பைரவ பெருமானை சனிக்கிழமைகள் தோறும், குறிப்பாக தேய்பிறையில் வருகின்ற சனிக்கிழமைகள் தோறும் சென்று வழிபாடு செய்து வருவது மாலை நேரங்களில் நல்ல ஏற்றங்களை தராவிடினும் உங்களுக்கு நிச்சயமாக தீமைகளை ஒரு பத்து சதமானம் குறைத்து தந்தே தீரும். ஆக இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.